வச்சாம்பார் Google Chrome ஆப்பு. Sam Altman ஒரு A I powered பிரவுசரை லான்ச் பண்ணியிருக்காரு. அது முழுக்க முழுக்க Google Chrome dominate பண்ண போறது. அதுல மெயினா இருக்கிற பத்து சூப்பர் ஃபீச்சர்ஸை இப்ப சொல்ல போறேன், கவனமாக கேளுங்க. One chat anywhere. முன்னாடி போல சாட் ஜிபிடிக்கு டெக்ஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணி வெப்சைட் ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இப்போ நீ எங்க வெப்சைட்ல இருந்தாலும் அதே பிரவுசருக்குள்ளேயே ஏஐ உனக்கு சும்மாரி சொல்லிடும். ரெண்டாவது, ஹிஸ்டரி ப்ராப்ளம் இனிமே இல்ல. கடந்த வாரம் தேடிய ஒரு லிங்க் இப்ப தேடினா கிடைக்கலையா? அது எங்க போச்சு அன் அன்னு நீ தேடி இருப்ப. ஆனா இப்ப அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு எண்ட் கார்டு பாஸ். ஏன்னா இந்த பிரவுசர்ல நீ கடந்த வாரம் தேடிய டாபிக்கை சொல்லினாலே போதும், அதுல இருக்கிற எல்லா டேப்ஸும் லிங்க்ஸ்க்கும் ஒரே கிளிக்ல ஓபன் ஆகிடும். மூன்றாம், Instant Writing Help. Email எழுத கஷ்டமா? ஃபார்ம் ஃபில் பண்ண முடியலையா? நீங்க சும்மா ஹைலைட் பண்ணுங்க, நம்ம ஏஐ அதை மின்னல் வேகத்தில் ஷார்ப் ப்ரொஃபஷனல் ஆக்கி தரும். நான்காவது, பேசுற Search. கூகுளில் லிங்க் மட்டும்தான் கிடைக்கும், நீங்க தான் ஓபன் பண்ணி தேடணும். ஆனா அட்லாஸ் ஆன்சர் ஸ்ட்ரெயிட்டா வந்துரும். சம்மரி, எக்ஸ்பிளனேஷன், கான்டெக்ஸ்ட். இனி Search பண்றதே ஒரு சாட் பண்ற மாதிரி இருக்கும். ஐந்து, சைட் சாட் வித் வெப்சைட்ஸ். ஒரு வெப்சைட்டே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா எப்படி இருக்கும்? அதுதான் அட்லாஸ். சைடு பார்ல இருந்து உங்களுக்கு கைட் பண்ணும். ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டே உங்க டவுட் கிளியர். ஆறு, ஸ்மார்ட் நியூ டேப்ஸ். புது டேப் ஓபன் பண்ணா இப்போ என்ன பண்ணணும்னு குழப்பமா? Gone. News, docs, smart suggestion எல்லாமே ரெடி. ஏழாவது, Agent Mode. இங்க தான் கேம் சேஞ்ச். பிரவுசர் சுத்தமா வேற லெவலுக்கு போகுது. இது Click பண்ணும், Type பண்ணும், அட Booking கூட பண்ணும். இது ஒரு டிஜிட்டல் ஹெல்ப்பர் ஃபுல் டைம். எட்டு, ப்ராஜெக்ட் கிளீன் அப். மெஸ்ஸியான நோட்ஸ், டென்ஷனா இருக்கிற டேட்டாபேஸ் அட்லஸ் ஹேண்டில் பண்ணும். Tasks create, people assign, reminder send, project management done. ஒன்பது, Smart Shopping. எட்டு பேருக்கு சமைக்கணுமா? பிரவுசர் ரெசிபி ஸ்கேல் பண்ணும், ஷாப்பிங் லிஸ்ட் ரெடி பண்ணும், நீடட் திங்ஸா கார்ட்லேயே ஆட் பண்ணும். ஒரு தலைவலி போச்சு. டென், கண்ட்ரோல் உன் கையில. பவர் இருந்தா கண்ட்ரோல் வேணும்ல. Agent Mode உங்க டேப்ல மட்டும்தான். Memory உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேவ் பண்ணும். பிரைவசி முழுக்க முழுக்க உன் கையில. பிரவுசர் சேஃப்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பிரவுசர் கடந்த இருபது வருஷமா பெருசா மாறவே இல்லை. ஆனா அட்லஸ் பிரவுசரை பிரவுசரா இல்லாம ஸ்மார்ட்டா பர்சனல்.